உங்கள்கிட்டேருந்து இவ்வளோ பெரிய மனுஷன் நீங்கள், உங்கள்கிட்டேருந்து நான் அதுதான் எதிர்பார்க்குறேன்.
அந்த வார்த்தை நான் சொல்ல மாட்டேன் மேடம். அவர் தான் முடிவு பண்ணணும், அவர் தான் வாழ வேண்டியவர், வேலை செய்ய வேண்டியவர், அவர் தான் ஃபேமிலி.
அவர் முடிவு பண்ணட்டும். ஆனால் உங்கள் பக்கத்துலேருந்து ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது.
நான் சொல்ல மாட்டேன் மேடம்.
நீங்கள் வந்து இல்லை நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது, நான் உனக்கு சொத்து தர மாட்டேன், நான் உன்னை வந்து வீட்டுக்குள்ளே ஏற்ற மாட்டேன்னு எல்லாம் சொல்லாமல், நீ ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் விளையாடி இருக்க, நீ அவளுக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு நீங்கள் சொல்லணும்.
நாங்கள் அந்த வார்த்தை மட்டும் சொல்ல மாட்டோம் மேடம். அவர் என்ன வேணாலும் அவர் முடிவு பண்ணிக்கிட்டோம், முடிவு எடுத்துக்கிட்டோம். நான் மட்டும் சொல்ல மாட்டேன், என் வாயினால சொல்ல மாட்டேன்.
இதை நீங்கள் பிரிக்க பார்த்தீங்கன்னா அவன் அடங்க மாட்டான்.
நான் பிரிக்கணும்னு சொல்லவே இல்லையே.
இல்லை நான் சொல்கிறேன் கேளுங்க, நீங்கள் கொடுக்க மாட்டேன், நீங்கள் ஏன் கொடுக்குறீங்க, அவங்க பொழிச்சுக்கிட்டோம்.
என் வீட்டில் தான் ஒரு மாதம் துரத்தியாச்சு.
இல்லை நீ வேலை செய், குடும்ப வீடு வாங்கி வாடகைக்கு இரு, குடும்பமாக பண்ணுங்க, சட்டப்படி மான மரியாதையோட குடும்பம் பண்ணுங்க சொல்லுங்க. இப்ப பண்ணுறது ரொம்ப தவறான விஷயம்,
இப்போ கூட பட்டினம் பார்த்தா வீடு எடுத்து வச்சுன்னு தான் இருக்கிறாங்க ஓர்சூர் எஸ்டேட்டில்.
தப்புங்க அது, தப்புங்க அது.
தப்பு தான்.
சட்டப்படி நல்லபடியா கௌரவமா குடும்பம் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. ஒரு தாலியை கட்ட சொல்லுங்க. அதுதான் நம்ம செய்ய வேண்டியது இப்போ இதுல. அதுதான் கரெக்ட். இல்லைன்னா அவன் விட மாட்டாங்க அவங்கள. நான் சொல்றேன் கேளுங்க, அவன் அந்த பொண்ணை விட மாட்டான், அந்த பொண்ணை அவனையும் விட மாட்டான்.
அவன் குடிச்சாலே அவன் கூட நான் இருக்கணும்.
இந்த பாரு, இன்னொரு விஷயம் சொல்றேன். நீ இப்ப சொல்ற எல்லாம் அவன் அடிச்சான் உதைச்சான், நான் வந்து அவனுக்கு சோறு போடுறேன்னு, நீ உன் வாழ்க்கையை மட்டும் இல்லை அவன் வாழ்க்கையும் கெடுக்கிற. இது பெரிய புருஷனை உட்கார வச்சு சோறு போட்டு தண்ணி வாங்கி கொடுக்கறது பெரிய பெருமையெல்லாம் கிடையாது. உனக்கு சிலையெல்லாம் யாரும் வைக்க போறது இல்லை. உன்ன மாதிரி பொம்பளைங்களானால்தான் இந்த மாதிரி பசங்க கெட்டு போறாங்க. ஒழுங்கு மரியாதையா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா கௌரவத்தோட தாலி கட்டி ஒழுங்கா குடும்பம் பண்ணுறதானா பண்ணுங்க. இதுல நான் உனக்கு சோறு போடுறேன், நீ என் உட்காந்தா போறோம், எனக்கு நீ வேணும், நான் யாரு காலில் வேணா விழ, என்னது இது? What nonsense is all this? எங்கிட்ட அட்வைஸ் கேட்டியானா உனக்கு நல்லது, நீ தனியா இருந்து போறோம் ரிலேஷன்ஷிப் எல்லாம் தனியா இருந்து நல்லபடியா சம்பாதிச்சு உன் தம்பியை பாப்பையா உன்னை பாப்பையான்னு இருக்கணும். ஆனா நீ கேட்கறது இல்லை, உனக்கு அவன் தான் வேணும் சொல்ற. அவர் திருந்தி வாழ்ந்தான்னா நல்ல விஷயம், இல்லையா இது நீயாவே மண்டையில வாங்கி கட்டிக்கிறது. எனக்கு இதுல விருப்பமே இல்லை. ஆனா அவன் அவன் அவனை வந்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையா இருக்கான், அடிக்கிறது பழக்கம் இருக்கு. இதெல்லாம் வந்து உனக்கு டேஞ்சர்.
நான் பார்த்துக்கிறேன்.
பார்த்துருந்தேன்னா இப்படி வந்து உட்கார மாட்டியே.
கல்யாணத்துக்கு அப்புறமா ஒழுங்காயிடுவான்.
இது எவ்வளவோ இந்த டயலாக் நாங்க கேட்டிருக்கோம், கல்யாணத்துக்கு அப்புறம் ஒழுங்காயிடுவான். ஆனா நீங்க பிரிச்சு கூட்டிட்டு போனாலும் அவன் ஒழுக்கமா இருக்க மாட்டான். நீங்க சொன்னீங்க சுதா ஒரு ஒரு அவங்கள சொன்னீங்க படி.
திருநங்கை இதாக கூட வந்து போனான்னா தப்பான முறைக்கு போகல. அவனோட சிஸ்டர் ஒன்று இருந்தாங்க, அதை கட்டி கொடுக்குறேன்
சுதா கிட்ட தப்பான முறை இல்லையாப்பா?
இல்லை
அப்படின்னு சொன்னாங்க.
என் மூஞ்ச பார்த்து சொல்லு.
இல்லை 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 தெரியுதுல.
ஆ, ஆட்டோல, பீச்சில் இல்லையா?
அப்போ விட்டு போவேன் தானே?
சரி, இப்ப அதெல்லாம் இப்போ கிண்ட
நான் விட்டு போக மாட்டேன்.
ஆ, விட்டு போவேன்னா நீ பேசி ஒன்றுமே போகிறதுல பாரு.
வேண்டாம், விட்டுடு.
நீ
இப்ப நான் சொல்றது கௌரவமா போய் கல்யாணம் பண்ண சொல்லுங்க, நல்லபடியா வாழ சொல்லுங்க.
பண்ண மாட்டேன் மேடம், நான் பண்ண முடியாது.